எங்கள் உண்மையிலேயே நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படி என்ற எண்ணம் உங்கள் மனதிலே இருந்தால் உடனடியாக பட்டியலில் ஒருவரை சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது ஒரு கார்பரேட் கம்பெனி அது கட்சி அல்ல கட்சி அது கட்சி என்றால் அண்ணா திமுக தான் கட்சி மேடையில் வீட்டிற்கின்றார்கள் என்ன யார் உழைத்தாலும் யார் கட்சிக்கு விசுவாசமா இருந்தாலும் சிறப்பாக கட்சி பணி ஆற்றினால் மக்களின் செல்வாக்கு போட்டால் யாராக இருந்தாலும் அங்கே இருந்து இங்கே வந்து அமரலாம் திமுக முடியுமா நான் நம்முடைய மாவட்ட மண்ணினி மறைந்தனாக இருக்கின்றேன் இந்த மாவட்டத்துடைய மண்ணிலே பிறந்த நம்ம மாவட்டத்தைச் சேர்ந்தவ உங்களால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது முதலமைச்சர் ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது உங்களால் எனக்கு இந்த இயக்கத்துடைய பொதுச் என்ற உயர்ந்த பதவி கிடைத்திருக்கின்றது பொன்மனை செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த இயக்கம் அம்பா கட்டிக்காத்த இயக்கம் அப்படி வரலாற்று சிறப்புமிக்க இயக்கத்திற்கு ஒரு பொதுச் செயலாளர் என்ற ஒரு அடையாளத்தை இங்கே இருக்கின்ற நம்முடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மேடையில் இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற நிர்வாகி தொண்டர்கள் அந்த வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள் இது திமுக முடியுமா திரு கருணாநிதி அவர்கள் திமுக தலைவர் அதற்கு பிறகு ஸ்டாலின் திமுக தலைவர் அதற்கு பிறகு உதயநிதி வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார் அவருக்கு பிறகு இன்ப நிதி வருவதற்கு ஆரம்பிக்கப்பட்டு விட்டார் எவ்வளவு வெக்கக்கேடானது ஒரு குடும்ப ஆட்சி தொடர வேண்டுமா வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா நடவடிக்கை சட்டமன்ற பொது தேர்தல குடும்ப ஆட்சிக்கும் வாரிசு அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிறைவேற்றி காட்டுவீர்களா சிந்திச்சு பாருங்க திமுகவில் திரு உதயநிதி விட்டுட்டு வேற ஆளே இல்லையா அவர் தான் துணை முதலமைச்சர் திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த கட்சிக்கு எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருப்பார் அந்த கட்சிக்கு எத்தனை ஆண்டு காலம் உழைத்திருப்பார் சிந்திச்சு பாருங்க இதே அவருடைய கட்சியிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே அதிக நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவர் கருணாநிதி குடும்பத்திலே பிறக்காத காரணத்தினாலே நீண்ட நாட்கள் சட்டமுட உறுப்பினராக இருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை அடிக்கடி திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுவார் ஏராளம் என்று சொல்வார் அதிலேயும் அவர்களும் பங்கு பெற்றார் அப்படிப்பட்ட ஒருவருக்கு அங்கே துணை முதலமைச்சர் கிடையாது ஆனால் திரு கருணாதி குடும்பத்தில் பிறந்த திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் இதுதான் அண்ணா திமுகவுக்கு உள்ள வித்தியாசம் நான் ஒரு கிளை செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி பிறகு படிப்படியாக உயர்ந்து பொதுச் செயலாளராக உருவாகி அண்ணா இது அதிமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உங்களால் முதலமைச்சர் என்ற ஒரு அடையாளத்தை கொடுத்த இது அண்ணா திமுக அப்படி வர முடியுமா திமுக தலைவர் உதயநிதி இளைஞனி திமுக கனிமொழி துணை பொதுச் செயலாளர் அதே போல தமிழகத்தில் வெற்றி பெற்றாலும் சேர்ந்ததுதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார்கள் டெல்லியிலே உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் திரு கருணாதி குடும்பத்தைச் சேர்ந்த திருமதி கனிமொழி அவர்கள்தான் கூட்டுக்குழுவுக்கு தலைவராக இருக்கின்றார் குடும்பம் தான் திமுக கட்சி கட்சி தான் திமுக குடும்பம் அப்படி என்ற நிலை அடுத்து வருகின்ற தேர்தலை மாற்றுவீர்கள் மாற்றுவீர்களா